இன்றைக்கி நம்ம சூப்பரான ஆப்பம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த கப்பில் நான் 3 கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதாவது ஆப்பம் அரிசின்னு கேட்டாலே தருவாங்க. நீங்கள் அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு ஸ்பூன் இது கூடவே நம்ம வந்து முழு உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் நம்ம வந்து வெந்தயம், இந்த மூணு தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா அரைக்கும் போது நான் வந்து இதில் 2 ஸ்பூன் தேங்காய் யூஸ் பண்ணியிருக்கேன், திருவின தேங்காய். அதுக்கப்புறமா அந்த தேங்காய் தண்ணி இருக்குல்ல, அது ஒரு கப்பு. அது நம்ம தேங்காய் தண்ணியை தான் ஊற்றி ஊற்றி நம்ம கிரைண்ட் பண்ண போகிறோம். அப்புறமா நம்ம வந்து ஒரு கப், எந்த கப்பில் நீங்கள் வந்து தேங்காய் மெஷர் பண்ணி எடுத்தீங்களோ அதே கப்பில் நீங்கள் வந்து ஒரு கப் வேக வச்ச சாதத்தை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். வடித்த சாதத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம மிக்சர் ஜாரில் எல்லாம் போட்டு இந்த மிக்சர் ஜாரில் 3 கப் அரிசி கரெக்டாக போட்டு அரைச்சிடலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் தண்ணியை ஊற்றி ஊற்றி நம்ம வந்து அரைச்சிக்கலாம். நல்லா அரைக்கணும், நல்லா சாஃப்டாக அரைக்கணும். இதில் நிறைய பேர் வந்து சுகர் போடுவாங்க. நம்ம சுகர் போட தேவையில்லை. ஆல்ரெடி தேங்காயிலையும் தேங்காய் தண்ணிலையும் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இதில் சுகர் போட தேவையில்லை. சால்ட் மட்டும் போட்டு நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து அரைச்சதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதில் மாற்றிட்டு இப்போ நீங்கள் நல்லா கை வச்சு தான் பிசையணும். கண்டிப்பாக கை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பிசையும் போது உப்பு போட்டுக்கோங்க. அதை மாதிரி அரைக்கும் போது நீங்கள் உப்பு போடுறதா இருந்தால் நீங்கள் கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் உப்பு போட்டிங்கன்னா நீங்கள் வந்து தூள் உப்பே போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஒரு 8 ஹவர்ஸ் புளிக்கணும் கண்டிப்பாக. ஓவர் நைட் புளிக்க வச்சாலும் ஓகே தான். வந்து புளிக்க வச்சுக்கோங்க. புளிக்க வச்சுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் நம்ம பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து கொஞ்சம் ஃப்ளஃபியாக வரும். பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. நீங்கள் மழை டைமில் கொஞ்சம் புளிக்கிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ வந்து நீங்கள் சீக்கிரமே அரைச்சிட்டு புளிக்க வச்சுருங்க. இப்போ ஒரு ஆப்ப சட்டி எடுத்துக்கோங்க. அதை நல்லா சூடாகட்டும். சிம்மில் வச்சுட்டே ஆப்பம் சுடுங்க. அப்போ தான் நல்லா ஃப்ளஃபியாகவும் வரும், தீஞ்சு போகாமல் இருக்கும். ஸோ சிம்லேயே நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு கரண்டி மாவு கரெக்டாக ஊற்றிட்டு விரித்து விட்டுக்கலாம், சுற்றிக்கலாம். சுற்றிட்டு கவர் பண்ணி குக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து சென்டரில் பஃபியாக கிடைக்கும். கவர் பண்ணி ஒரு 1 மினிட்ல நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டான ஆப்பம் ரெடி ஆயிரும். இதை நீங்கள் வந்து சிக்கன் சால்னா, மட்டன் சால்னா, அப்புறமா முட்டை ரோஸ்ட் கூட வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இந்த ஆப்பம் வந்து சென்டரில் நல்லா சாஃப்டாகவும் சைடில் ரொம்ப முறுமுறுன்னு வராது. உங்களுக்கு நல்ல முறுமுறுன்னு வேணுன்னா கேஸை கொஞ்சம் கூட்டி வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு நீங்கள் குக் பண்ணிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.